உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். நேத்திக்கு வந்து ஏதோ தீப பயிற்சி அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். தீப பயிற்சியெல்லாம் ப்ராப்பராக நிறைய பேர் சொல்லித்தராங்க. வேதாத்திரியம், அந்த ஸ்கை யோகா, அதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நல்லா சூப்பராக சொல்லித்தராங்க. அதனால் நான் வந்து எனக்கு அனுபவங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். நான் வந்து ப்ராப்பராக செய்யலை இன்னும். ஆனால் எப்பயுமே தீபத்தை பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் இந்த அவங்க சொல்கிற அந்த டிஸ்டன்ஸில் வச்சு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் இங்கெல்லாம் சூடெல்லாம் உணர்வோம். இல்லை நான் யூஸ்வலாக வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுருப்பேன். அது ஒரு இருட்டில் அந்த ஜோதி மட்டும் தெரியும், அதை நான் பார்த்துட்டே இருப்பேன். இப்போ வந்து இதனால் நிறைய ரொம்ப என்ன சொல்கிறது, வள்ளல் பெருமான் வந்த பிறகு நான் வந்து அந்த தீபத்தை பார்க்கறது எப்பயுமே தீபம் பிடிக்கும் எனக்கு. அதுதான் அங்கே எதுவுமே எனக்கு வந்து வள்ளல் பெருமான் வரும்போது ரிலேட் பண்ணிக்க முடியுது அப்படின்னா பிஹெச்டி தான். குழந்தையிலிருந்தே வந்து இந்த சாய்பாபா பஜனையெல்லாம் எங்கள் வீட்டில் செய்வாங்க. எங்கள் வீட்டிலனா எங்கள் அத்தை ஹைதராபாத்லேருந்து வருவாங்க. அவங்க வந்தாலே பஜன் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து சாய் டிவோட்டியாக இருப்பாங்க, பாடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும் வைப்ரேஷன். அதனால நல்லா உட்காந்து ஜாலியாக இருக்கும். அது எப்படின்னா நாங்கள் இப்போது இந்த வாணியம்பாடி, குடியாத்தம் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் இருந்தோம். அந்த மாதிரி ஊர்லெல்லாம் அப்பாவுக்கு வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ புது புது ஊர். அங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், எதுக்கு சொல்கிறேன்னா குட்டி கிராமம் மாதிரி தான் அதெல்லாம் இருக்கும் இல்லையா. இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க பஜன். ஸ்டார்ட் பண்ணி முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஊர்காரங்களே அங்கே இருப்பாங்க. முதல்ல தெருக்காரங்க, அப்புறம் பக்கத்து தெருக்காரங்க, அப்படி வந்து லைனாக வந்துடும். அப்போ போகும்போது அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். எங்கள் அப்பா பறந்து போய் தம்பி கசுன்னு எல்லாரையும் அனுப்புவார். போய் பிஸ்கெட் வாங்கிவா, சாக்லேட் வாங்கிவா, பொரி வாங்கிவான்ட்டு எல்லோரும் கையில் கொடுத்து அனுப்புறதுக்கு அவ்வளோ கும்பல் வரும். ஏன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் அந்த பஜனை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படின்னா அப்போ எக்யூப்மெண்ட் வந்து அந்த கஞ்சீரா மட்டும்தான் அவங்க அந்த ஃபேமிலி எடுத்துன்னு வருவாங்க. எங்கள் அத்தை ஃபேமிலி 4 பசங்க அவங்களுக்கு. அதனால ஒரு பையன் மட்டும்தான் அந்த கஞ்சீரா, மற்றவங்களுக்கெல்லாம் எக்யூப்மெண்ட் இருக்காது அவ்வளோவா. சொயிஞ்சப் வேணால் எடுத்துன்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த சாவி கொத்து, பானை, சட்டி இதெல்லாம் வச்சு சவுண்டு ப்ரொடியூஸ் பண்ணி சூப்பராக பண்ணுவாங்க. நிஜமாக ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் எல்லாரும் அதை ரசிப்போம். நானும் நல்லா அப்படியே கை தட்டி ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணுவேன். ஆனால் எனக்கு பிடிச்ச பார்ட் அதில் என்ன அப்படின்னா, எல்லாம் முடியும் போது எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. தீபாரத்தனை எல்லாம் காமிச்சிட்டு லைட் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. இருட்டில் உட்காந்துட்டு இருக்கணும். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அந்த தீபம் மட்டும் இருக்கும். அங்கே எத்தனை தீபச்சுடர் இருக்கோ அத்தனை தீபச்சுடர் இருக்கும். ஆனால் இருட்டு இருக்கும். ஸோ எனிவே நல்லா ரிலாக்ஸ் பண்ணி நம்ம செல்ஸ் எல்லாம் அப்படியே ரிலாக்ஸ்ட் ஆன பிறகு அமைதியாக உட்காடுறோம் பார்த்தீங்களா, அந்த நிலை தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும். அந்த நிலைக்காக உட்காந்து காத்துன்னு இருப்பேன். அந்த அந்த கடைசி 5-10 நிமிஷம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் வீட்லேயும் விளக்கேற்றி வச்சேன் அப்படின்னாலே நான் வந்து விளக்கு, இந்த மின்சார விளக்கெல்லாம் போடவே மாட்டேன். ஆஃப் பண்ணிட்டு அந்த விளக்கை தான் பார்த்துட்டு இருப்பேன். குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் அகவல் கூட படிப்பேன். 2 குத்து விளக்கு ஏற்றி வச்சுருவேன். இல்லை குட்டி விளக்கு கூட 2 நல்லா பிரைட்டாக ஏற்றி அந்த டேபிளில் வச்சுட்டு அந்த போர்டில் அகவலை வச்சு படிப்பேன். இன்னும் மனப்பாடம் ஆகலை. லைன் பை லைனு, அதாவது அந்த கான்செப்டாக வந்து கரெக்டாக வரமாட்டேங்குது எனக்கு. கொஞ்சம் கைடன்ஸ் தேவை, பார்த்து பார்த்து படிப்பேன். ஸோ இது என்னென்னா, இந்த தீபத்தை பார்க்கறது இயற்கையிலேயே எனக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து அதுதான் சிற்ஜோதி. இல்லை, இந்த ஜீவாத்மா தான் சிற்ஜோதி நான் சொல்கிறேன். வள்ளல் பெருமான் வந்து சொல்லியிருக்காரு, அந்த தீப முன்னிலையில் தெய்வம் இருப்பதாக பாவித்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பூபதி ஐயா நான் சொல்வேன்ல, அவர் சொல்லுவார், இந்த 63 கனிம வளங்கள் சூரியன்லேருந்து வருதுல்ல, அதுவே மினியேச்சர் ஆக்கின இந்த தீபத்துலேருந்தும் வருதுன்னு சொல்லுவார். அதனால நான் இப்போல்லாம் இந்த தீபச்சுடர் வந்து இதுக்கு நேர தலைக்கு நேரம் இந்த முட்டில் அந்த அகவல் புக்கெல்லாம் வச்சுருப்பேன். அங்கே ஒரு தீபம் எரியாமல் நான் தூங்கவே மாட்டேன். அந்த மாதிரி. ஏன்னா அது கொஞ்ச நாள் ஒரு 2-3 வருஷம் முன்னாடியெல்லாம் என்ன ஆயிடுத்து, பேசுறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சது. எனக்கு ரொம்ப பயமாயிடுத்து, ரொம்ப பயமாயிடுத்து. ஏன்னா இந்த பேய் பிசாசுக்கிட்ட பயம் அப்படின்னு நான் சொல்லலை, பட்டு நான் ஏதாவது காப்பாற்றுவேன்னு நினச்சி அவங்க வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே ஒரு விளக்கமும் இன்னும் கிடைக்கல. எது அநாகதம் ஏதாவது ஓப்பன் ஆகியிருந்ததுன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சத்குரு ஒரு தடவை சொன்னதுனால அந்த இம்பேக்டை வச்சு எனக்கு கொஞ்சம் பயம். என்னுடைய கசினே வந்து, என்னோட கசின் இல்லை, அம்மாவோட தங்க சிஸ்டர், என்னோட சித்தி, ஆனால் சின்னவ தான், என்னோட 2 வயசு தான் பெரியவ. அவள் வந்து ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டான் இப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி. அதனால எனக்கு அவள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா. நான் சொல்லுவேன், ப்ளீஸ் போயிடுப்பா, நான் இன்னும் எதுவுமே புரிஞ்சிக்கல, புரிஞ்சேன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், இப்போ எனக்கு எதுவுமே தெரியாது எனக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் அந்த கை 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 கைன்னு ஒரு மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர், இது இல்யூஷனா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனாலேயே நான் என்ன பண்ணிட்டேன், எதுக்கு இந்த வம்பு, தீபம் ஏற்றி வச்சுன்னு தூங்கிடலாம். முன்னெல்லாம் விபூதி எல்லாம் பூசிக்குவேன் இல்லையா, இப்போல்லாம் அவ்வளோவா அந்த அடையாள சின்னங்கள்லாம் விட்டுட்டேன். விபூதி முதல்ல பூசினாலே அந்த அந்த டஸ்ட்டு வந்து எனக்கு மூக்கெல்லாம் அலர்ஜி, ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டேன். அதனால் வந்து எனக்கு பிடிக்கிறது இல்லை அந்த ஸ்மெல்லு கண்டினியூஸாக அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விழறதா மைக்ரோ பார்ட்டிக்கலாக அதெல்லாம் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. நான் பூசுறதில்லை. எதுக்கு போயிட்டேன் பார்த்தீங்களா? தீபம் வந்து தீபத்துலேயும் அது 63 கனிம வளங்கள் வருது அப்படின்னு வர, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னா தீபச்சுடரை அதுலேருந்து அப்படியே எமினேட் ஆகுது பார்த்தீங்களா. அது கொஞ்சம் தூரமாக வச்சு பார்த்தோம்னா, பயிற்சும் போது ஒரு அடிக்குள்ளே தான் இங்கே தான் வச்சுக்கணும், இப்படி வச்சுக்கணும். ஆனால் வந்து சாதாரணமாகவே நான் அதை பார்த்து பார்த்து மகிழ்வேன். அந்த ஒரு திட்டு மாதிரி இருக்கும் கேம், நான் ஒரு போஸ்ட் கூட போட்டிருந்தேன் இதில், அந்த அந்த என்னோட நான் இருக்கிற ரூம் பூஜை எப்படி பண்ணுவேன்றதுக்கு சும்மா என்னுடைய அட்மாஸ்பியர். அந்த இடத்துல வச்சுருக்கிற தீபம் வந்து பிரபஞ்சத்துக்காகவே ஏற்றுறேன்னு பெரிய சுடராக எரியும். அது வந்து தூரக்கிறது பார்க்கும்போது அது ஃபுல்லாக எமினேட் ஆகிறதே அழகாக தெரியும்.
தீப ஒளி அதை சுற்றி இருக்கிற ஆறா வரைக்கும் தெரியும். இன்னும் கொஞ்சம் அப்படியே ஆங்கிள் மாற்றி சும்மா வந்து ஒரு பாவனையில் இந்த கண்ணால் பார்க்கறது, அப்புறம் இந்த கண்ணால் பார்க்கறது. நம்ம யூஸ்வலாகவே நடு கண்ணால் தான் பார்க்குறோம். நீங்கள் யூஸ்வலாகவே நம்ம எப்படி பார்க்குறோம் ஒரு பொருளை? ரெண்டு கண்ணால் பார்க்குறோம். ரெண்டு கண்ணால் எங்கே பார்க்குறோம்? பார்ப்பவனுக்குள்ளே இருக்கானே, அது வழியாக தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த கான்செப்ட் எவ்வளோ எளிமையானது, அதுவே இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ இந்த கண்ணால் சும்மா கொஞ்ச நேரம் பார்க்கறது, இந்த கண்ணால் பாவனை. இப்போ என்னால் வந்து மூச்சு கூட மூக்கை அடைச்சிக்காமல் ரைட் சைடு இழுத்து லெஃப்ட் சைடு விடுறது, லெஃப்ட் சைடு இழுத்து ரைட் சைடு விடுறதெல்லாம் செய்ய முடியும். நான் தான் அந்த அந்த உச்சி வழியாக தானே இழுப்பேன். அந்த ஹேபிட் வந்தாச்சு எனக்கு. அதனால எனக்கு வந்து பாவனை யோசிச்சாலே அதை பண்ண முடியும். என்னோட அக்குப்ரெஷர் டாக்டர் கூட செக் பண்ண சொன்னேன். செக் பண்ணுங்களேன், இப்போ எந்த நாடியில் ஓடுது பாருங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக இப்படி ஓடுதுப்பா இப்படி ஓடுதுப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்படி நீ மூக்கை அப்படி பண்ணுற அப்படின்ட்டு. அதுதான் அது என்ன சொல்கிறது, நிமித்த மாத்திரம்னு சொல்லுவார் இல்லையா வேளுக்குடி கிருஷ்ணன். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கு பெருமாள் வந்து எதுவும் செய்யலை, வேலை வெட்டியெல்லாம் ஒன்றும் செய்யலையாம். நிமித்த மாத்திரம்னா அந்த ரொம்ப ரொம்ப ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ள சங்கல்பத்திலேயே இந்த பிரபஞ்சம் உருவாயிடுது அப்படின்னு சொல்லுவார். அந்த சங்கல்பம் தான் அவ்வளோ முக்கியம். ஏன் அப்படின்னா அதுதான் அந்த நடு மத்தியத்தில் இருக்கிற அந்த சக்தியோட சக்தி. அந்த எது இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, நம்மளோட சிற்சபைக்குள்ளே இருக்கிற அந்த நடு மத்தியத்தில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் மத்தியில் அதுதான் இருக்குது. அதுதான் அந்த ஆகர்ஷண சக்தி. ஆகர்ஷணம் பண்ணிகிட்டே இருக்கிறது தான் அதோட சக்தி. அதை விட்டு நம்ம தள்ளி தள்ளி விலகி இந்த அலையில் மாட்டி மாட்டி விலகி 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 சோஃபார் போயிட்டோம்னா ஆகர்ஷணம் குறைஞ்சிடும், ஆகர்ஷணம் குறைஞ்சிடும். அதை தாண்டி ஆனால் நம்மளுடைய இயல்பே இதுதான், இதுக்குள்ளே போகிறது தான். சரி, இந்த ஒளியை நம்ம பார்க்கறதுனால இத்தனை கனிம வளங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். பக்கத்துலேயே வச்சு தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு பாக்கியம். தூங்கி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சத்குரு கூட இதை பற்றி சொல்லியிருக்காரு. தீபம் இதை பற்றி இப்படி சொல்லலை, தீபம் வச்சு தூங்குங்க, ஒரு தீபச்சுடர் வச்சு தூங்கி பாருங்க, அந்த பாசிபிலிட்டி வேற மாதிரி இருக்கும், ட்ரெமண்டஸ் சேஞ்ச் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அவர். ஸோ இந்த தீபத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் ஆரம்பிங்க, ரசிக்க ஆரம்பிங்க. நான் எதையுமே நான் என்ன சொல்கிறேன்னா, பயிற்சியாக இல்லை, வாழ்க்கையா, ரசனையா, அழகா அதை பார்த்து பார்த்து ரசிச்சோன்னு வச்சு கற்பனைக்கெல்லாம் போக வேண்டாம். அதுக்குள்ளே வள்ளல் பெருமான் தெரிகிறாரு அப்படி பார்க்கறது, பார்த்தா தெரிவார், கண்டிப்பாக தெரிவார். அது அது என்னன்னு எனக்கு தெரில. ஏன் அப்படின்னா நம்ம யோசிக்கிறது தானே, கடவுளையே நம்ம பார்க்கலாம், நம்ம யோசிக்கிறது தான். நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக யோசிக்கிறோமோ பார்த்துடலாம். சரியா? இந்த தீபச்சுடரை பார்க்கறதுனால என்ன லாபம் அப்படின்னா, எனக்கு இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, கண்ணை மூடி தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து என்னை தூக்கத்தை வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன் இல்லையா, அப்போ வந்து இருட்டாக தான் இருக்கும். வென்னவர் நான் கண்ணை மூடினா இருட்டாக தான் இருக்கும். தீபத்தை பார்த்துட்டு கண்ணை மூடுறது, சூரிய ஒளியை பார்த்துட்டு சூரியனை பார்த்துட்டு கண்ணை மூடுறது, அப்போல்லாம் ஓகே, அது சூரியன் தெரியும், அப்படியே சுருங்கும், அதுக்கப்புறம் கலர் மாறும் இல்லையா, எல்லோவாகும் பர்பிள் ஆகும், அப்படியெல்லாம் ஆகும். அப்படி இல்லை, நான் சொல்கிறதே வேறு. இப்போ சூரியனை பார்க்கறது கூட ஏதோ ஒன்று பார்க்கும், அது இங்கே இருக்கும், நமக்குள்ளே இருக்காது, நம்ம அதுக்குள்ளே இருக்க மாட்டோம். புரியுதா உங்களுக்கு? அந்த தீபம் உள்ளே தெரியும், அதுதான் விழுந்த இமேஜ் தெரியும் நமக்கு. இமேஜையே பார்த்துட்டே இருப்போம், கலர் மாறும், சுருங்கும், அப்புறம் கரைஞ்சு போயிடும். ஆனால் எது பார்க்குது, பார்க்கறதும் அதுவும் ஒன்றாகுதா ஆகுதா, அந்த இடத்துல மீட் பண்ணுதா பாருங்களேன், பார்ப்போம். ஸோ அது வந்து உள்கடந்து உள்ளெல்லாம் இல்லை, அது அங்கேயும் நம்ம பிரிஞ்சு தான் பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் ஒன்றாகிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த தீபச்சுடர் வந்து தெரியும். இதனால இப்போதைக்கு என்ன இம்மீடியட் ரிசல்ட்னா, இம்மீடியட்னா இத்தனை காலமாக நான் பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன், ரசனையோடு ரசனை தானே உள்ளே போய் மாறும். ஒரு ஆசை அன்பு இருந்தால் தான் எதுவுமே நமக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். நிஜமாக பயம் இருந்தாலும் கிடச்சிடும். அதுதான் எனக்கு பயம். நான் அதை சொல்கிறதுக்கே, மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறதுக்கே எனக்கு பயம் என்ன அப்படின்னா, எதுவுமே தீவிரமாக இருந்ததுன்னா அந்த நேரத்தில் நீ நினைக்கிறது கண்டிப்பாக கிடச்சிடும். இப்போ வந்து இப்போ இதுக்கு பலன் என்ன அப்படின்னா, தூங்கி நான் தூக்கத்தை கவனிக்கிறேன்னு போகும்போது, ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் இருட்டாவே இருக்கும்போது, இந்த இமேஜ் இந்த ஒளியெல்லாம் விடுங்க, இதுக்கப்புறமா இருட்டாவே இருக்கும்போது ஏதாவது ஒரு நம்மளை சுற்றி அந்த மெமரிஸ்லாம் இருந்துகிட்டே தானே இருக்கும். எதையாவது ஒன்று தொட்டுட்டோம்னா அது கனவாக மாறும், எக்ஸ்பேண்ட் ஆகிடும். இல்லைன்னா உள்நிலையில் என்ன பாதிப்பு ஏற்படுமோ அதை இன்னும் நான் கண்டுபிடிக்கல. இப்போ ட்ராவல் பண்ணுறோம். இப்போ இந்த இருட்டாவே இருக்குது பார்த்தீங்களா, கான்ஷியஸாக இருட்டுக்குள்ளேயே கான்ஷியஸ்னஸை விட்டு விட்டு என்ன இருக்குது என்ன இருக்குது நம்ம பார்க்கும்போது இருட்டாவே ட்ராவல் பண்ணுவோம். இப்போ என்னன்னா இப்போல்லாம் வெளிச்சமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. அந்த நான் சொன்னேனே வரா ஸ்கொயர்னு ஒரு குட்டி பையன் பேசுவான்ல, என்னென்ன சோல்ஸை, அந்த பையன் சொல்கிறான், அதுக்கு பேரை வேறு ஏதோ சொன்னால் மறந்துட்டேன் நான். ஏய் இப்போல்லாம் இப்படி இருக்குப்பா அப்படின்னு நான் சொன்னதுக்கு, அது அப்படியா, அது கொஞ்ச நாள் அனுபவிங்கன்னு சொன்னான். அது என்னமோ சொன்னான் எனக்கு தெரியல. எல்லாம் வெளிச்சமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை நான் ஆஞ்சநேயர் பக்தி அந்த அர்ச்சிராதி கதி இந்த மாதிரியெல்லாம் நான் இருக்கும்போது அவுட் ஆஃப் the பாடியே நான் போகும்போது முதல்லலாம் நான் இருட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அதுதான் தூமாதி மார்க்கம்னு வேலுக்குடி கிருஷ்ணன் மூலமாக நான் தெரிஞ்சுட்டேன்னு சொன்னேன். இதெல்லாம் நீங்கள் அர்ச்சனாதிகதி சிந்தனம் யார் இப்போ பார்க்குறீங்களோ புதுசாக, அதை மட்டும் பாருங்களேன். அதெல்லாம் தான் எனக்கு இங்கே கூட்டின்னு வந்ததே, இந்த வள்ளல் பெருமான் கிட்ட அழைத்து வந்தது, அதுக்கான அறிவை தந்ததே அது மாதிரி பயிற்சிகளில் தான், அந்த மாதிரி ஒரு புரிதல். அந்த என்ன சொன்னேன்? அப்போ வந்து ஒரு தடவை வந்து நான் சவாசனா பண்ணும்போது அவுட் ஆஃப் the பாடி போகிறேன், வெளிச்சமாகவே இருந்தது, வெளிச்சமாக இருந்தது. ஆனாலும் அங்கே யாருமே இல்லை, எங்கேயோ போயிட்டே இருக்க, வெளிச்சமாகவே இருக்குது. ஆனால் நான் வந்து கத்துறாங்க, ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு நான் கத்துறேன். ஆனால் ஆஞ்சநேயர்லாம் வரல. கத்தி கத்தி பார்த்துட்டு நான் திருப்பி வந்துட்டேன் எனக்குள்ள. அதுக்கப்புறம் இப்போ இந்த வரா ஸ்கொயராக இருக்க அந்த பையன் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அவங்களே மறைச்சிப்பாங்க. அதாவது இப்போ இந்த ஆத்மாக்கு நிலை பொருள் மேலே ஒரு ஆசையும் ஒரு தாகமும் வந்தாச்சு, இது அதை அடையக்கூடிய அறிவெல்லாம் பெறப்போகிறது அப்படின்னா இவங்க வந்து மறைச்சிப்பாங்களாம் அவங்களே அவங்கள. அந்த பையன் சொன்னா யார் சொன்னேன்னு தெரிலப்பா. ஆனால் அது உண்மையாகவும் எனக்கு படுது. ஏன் அப்படின்னா நம்ம மயங்கிடுவோம். எந்த தெய்வம் வந்தாலும் நம்ம தாயார் ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் அதான் நான் ஏற்கனவே சொல்கிறேன், ஆஞ்சநேயரையாவது நம்ம கடவுள் அப்படி இப்படின்னு நான் பார்த்துருக்கேன். ஆனால் தாயாரை என்னோட அம்மாவா, ஜென்ம ஜென்ம அம்மாவா மகாலட்சுமி தாயாரை பார்த்ததுனால அவங்களாம் நேரில் வந்தால் அவ்வளோதான், எனக்கு எதுவுமே வேணாம், நீயே போதும் அப்படின்னு சொல்லிடுவோம். அதனால தான் அவங்க இது வரைக்கும் காட்டிக்காமல் தன்னையே மறைச்சுண்டு மேலும் மேலும் அறிவை கொடுக்குறாங்க, உணர வைக்கிறாங்க. தாய்மைக்குள்ளேயே அப்படியே நீச்சல் அடித்து தாய்மையாகவே மாறி அந்த தாயோட இதுலேயே அனுகிரகத்திலேயே தந்தையை பார்க்கறதுக்கு. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டார் தானே இந்த இடத்துல இருக்கிற அந்த சக்கரத்தோட சிம்பிள். மூணு முக்கோணம், டவுன்வர்ட்ஸ் முக்கோணம், அப்வர்ட் முக்கோணம். ஸோ இந்த எனர்ஜி வந்து இங்கே புல்லிங் புஷிங் ரெண்டும் நடக்கிற எனர்ஜி இது. இந்த இடம் வந்துட்டாலே எனர்ஜி லெவல் மேலேயும் போகலாம் கீழேயும் போகலான்ற லெவல் இழுத்து பறிச்சு நிற்குது இந்த இடத்துல தான் இல்லையா? அதுதான் தன்னிகர் இல்லா தலைவனை காட்டிய என்னை மேலேற்றிய என்னுடைய அன்பேவ என்னுடைய தாயே அப்படின்னு வரும்ல அகவல்ல. அப்போ அதுதான் நினைப்பேன், அந்த தாய் பத்தியா தலைவனை காட்டிட்டா மேலே வா அப்படின்னு இழுப்பா நம்மளை. அன்பால் அப்படியே நிறைஞ்சு பெருகினோம்னா இந்த தாய்மை உணர்வு நம்மளை மேலே இழுக்கும், இழுத்து அந்த அருள் ஒளிக்குள்ளே நம்மளை செலுத்தும். தாயோட அனுகிரகம் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதான் அந்த தாயோட அனுகிரகம்னா என்னன்னா அன்பு, கருணை, இப்படிதான் சரியா? ஸோ ஒளியை பார்க்கறதுனால இருட்டுன்ற பயம் இல்லாமல் ஒளிக்குள்ளேயே நம்ம ட்ராவல் பண்ண முடியுது. ப்ராப்பராக எப்படி பண்ணணும் அப்படின்னா பார்த்து 2 செகண்டு கண்ணை மூடி, இதெல்லாம் வந்து வேதாத்திரி மகரிஷி குரல்லையே அவர் சொல்கிறாரு. தயவுசெய்து அதை கேளுங்க. நானே சொல்லலாம் அப்படின்னு என்னைக்காவது ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா நான் சொல்கிறேன். ஆனால் வந்து இருக்குது நானும் அதை தான் கேட்குறேன் மகரிஷி சொல்கிறது. ஆனால் நான் வந்து என்னுடைய பாணியே தனி, எதையுமே இது இந்த ஃபார்முலா அப்படின்னா அதை வச்சு நான் உணர ஆரம்பிச்சிடுவேன் எனக்குள்ளவே போய். ஸோ நான் தீபத்தை ரசிப்பேன். எல்லா விளக்கும் ஏற்றிட்டு அதை பார்த்து பார்த்து மகிழ்ந்து போயிடுவேன் நான் எப்பயுமே. நான் எல்லாருக்குமே பிடிக்கும் நிஜமாக. அதில் கவனம் செலுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தெரியும் அதோட சுவை. சரியா? வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி.